நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக தடுப்பு கம்பிகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. இது குறித்தான முழு விவரங்களை எமது செய்தியாளர் முத்துப்பாண்டியிடம் கேட்கலாம். வணக்கம் முத்துப்பாண்டியன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாதன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் இந்த மணிமுத்தாறு அருவி. இந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வருடம் முழுவதும் தண்ணீர் விழுவது வழக்கம். இதில் இந்த அருவிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளி மாவட்டங்கள், வெளி ஊரிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த அருவிக்கு வந்து குளிப்ப குளிப்பதற்காக வருவது வழக்கம். இந்த அருவியில் வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் அதிக பேர் வந்து குளிக்கும் பொழுது அந்த அருகில் உள்ள தடாகத்தில் வந்து விழுந்து உயிரிழப்பு சேதம் வந்து ஏற்பட்டது. இதன் காரணமாக வனத்துறையினர் வந்து இந்த உயிரிழப்பு குறைப்பதற்காக அந்த தடுப்பு கம்பிகள் அமைக்கும் பணிகள் வந்து கடந்த மூன்று வருடத்துக்கு முன்பு அந்த பணிகளை தொடங்கி பல லட்சம் ரூபாய் செலவில் அந்த தடுப்பு கம்பிகளை அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு அருவி, இப்போ நம்ம அந்த காட்சியை தான் பார்க்கிறோம். இந்த பெண்கள் அருவி, ஆண்கள் அருவி, இரண்டு அருவிகள் வந்து தற்பொழுது அது ஒரே அருவியாக மாற்றப்பட்டு அந்த சைடு உள்ள அருவிகள் வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒரு அருவியில் மட்டும்தான் குளிப்பதற்கு வனத்துறையினர் வந்து அருவி சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி கொடுத்துள்ளனர். இந்த உயிர் சேதத்தை குறைப்பதற்காக மட்டும்தான் இந்த தடுப்பு கம்பிகள் வந்து தற்போது அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வாரத்துக்கு முன்பு ஒரு காட்டாற்று வெள்ளம் கடுமையாக அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து பாத்தீங்கன்னா சுமார் வினாடிக்கு ஐம்பதாயிரம் கனஅடி நீர் வரத்தானது வந்தது. இந்த இந்த அதிகமான வெள்ளப்பெருக்கு காரணமாக அந்த தடுப்பு கம்பிகள் முற்றிலும் வந்து சேதமடைந்து அந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த மணிமுத்தாறு அருவியில் ஏற்கனவே பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு நாட்களாக இந்த தடையானது நீடித்து வருகிறது. சுற்றுலா பயணிகளுக்கு அங்க குளிப்பதற்கு அனுமதி கிடையாது. பார்ப்பதற்கு மட்டுமே ஒரு அனுமதி வனத்துறையினர் வந்து வழங்கியிருந்தார்கள். இப்பொழுது இந்த மணிமுத்தாறு அணி இந்த அருவியில் வந்து சேதம் ஏற்பட்ட காரணமாக இன்னும் நீர்வரத்து குறைந்தாலும் இந்த பராமரிப்பு பணிகள் முடிந்தால் மட்டுமே சுற்றுலா பயணிகளை வந்து இனிமேல் அனுமதிக்கப்படும் என்று வனத்துறை தரப்பிலிருந்து ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்மநாதன்.
முழு விவரங்களை காட்சிகளோடு வழங்கியமைக்கு நன்றி முத்துப்பாண்டி.